நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். என்னடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திட்ட நாதனே, நினைக்காத நன்மைகள் தருபவரே உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் தருபவரே உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி அறிதலோடு கூட ஒவ்வொரு நாளையும் நாம் துவக்குவோம். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்போம். அது எண்ணில் அடங்காதது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அதுவே அவர் விரும்புகின்ற காணிக்கை. அனுதினமும் அவரிடத்திலே அண்டி சேரும் பொழுதெல்லாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாம் அவரை சேருவோம், அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். லூக்கா பதினோராம் அதிகாரத்திலே ஆண்டவர் தம்முடைய சொந்த ஜனத்திற்கு அநேக நன்மைகளை தந்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் வாசிக்கிறோம். வேதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை வேறு பிரித்து அவர்களுக்கு மற்றவர்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு கொடுத்து தன்னுடைய மாதிரியாக அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இத்தனை ப்ரிவிலேஜஸை அவர் கொடுத்தாரு. ஆனாலும் பெரும்பான்மையான அந்த மக்கள், சொந்த ஜனம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்த முடியலை. அதைத்தான் தொடர்ந்து நாம் லூக்கா பதினோராம் அதிகாரத்திலே தியானிக்கிறோம். குறிப்பாக இந்த முப்பது லூக்கா பதினொன்று முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு இந்த மூன்று வசனங்களில் புறமதத்து புறவினத்து ஜனங்களை ஆண்டவர் சாட்சியாக வைக்கிறதை பார்க்கிறோம். உங்களுக்கு எவ்வளவோ நன்மை செய்திருக்கிறேன் சொந்த ஜனமே, ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர் அல்லாத நினிவே மக்கள், நினிவேல உள்ளவங்களாம் யூதர் அல்ல, யூதர் அல்லாத ஜென்டைல்ஸ், அந்த ஜனங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்த பொழுது அவர்கள் ரெட்டுடுத்தி உபவாசித்து மனம் திரும்பினார்கள். அதே போல சாலமோனுடைய தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தை கேட்க பூமியின் எல்லைகளிலிருந்து வந்தாள். அவளும் ஒரு புறமதத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. தென் தேசத்து ராஜஸ்திரியாக இருந்தாலும் சாலமோனுடைய ஞானத்தை கேட்பதற்காக அங்கிருந்து புறப்பட்டு வந்து சாலமோனுடைய விஸ்டம் ஆண்டவராலே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு போனான். ஆனால் சொந்த ஜனமும் இதை அப்ரிஷியேட் பண்ணவோ இல்லை அந்த ஆண்டவரை ஆராதிக்கவோ என்ன பண்ணலை, முயற்சி எடுக்கலை. அதற்கு பதிலாக புறமதத்து மக்களுடைய விக்கிரகத்தின் ஆராதனைகளையும் புறமதத்து மக்கள் நிறைவேற்றுகின்ற கலாச்சாரங்களையும் உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் பார்க்குறாரு. இன்னைக்கு இந்த வசனத்தை சொல்லும் பொழுது ஆண்டவர் நேரடியாக நிற்கிறார், அவர்களுக்கு முன்னால் நிற்கிறாரு. ஆனாலும் அவரை பெயர் சபுல்னு சொல்கிறாங்க, அவரை வந்து குற்றவாளியாக பார்க்குறாங்களே ஒழிய அவரை ஆண்டவராக பார்க்கலை. ஆனால் இந்த யோனாவை இப்போ நினிவேக்கு மக்களைப் போல தென்தேசத்து ராஜஸ்திரியை போல புறமதத்து மக்களெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவரை ரா ஆண்டவராக ஏற்று அவர் பின்னாலே வருகிறார்கள். ஆனால் சொந்த ஜனமும் அவரை தள்ளிவிட்டது என்பதை இந்த இடத்துல வருத்தத்தோடு சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு? லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலையும் முப்பத்தோராவது வசனத்திலையும், யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள், இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நினிவே பட்டணத்தார் இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள். யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறாரு, ஆனால் சொந்த ஜனம் அறிந்து கொள்ளவில்லை. அதே போல தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தை கேட்க பூமியின் எல்லைகளிலிருந்து வந்தாள், இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், ஆனால் நீங்கள் உணர்ந்து கொள்ளலை. ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே ராஜஸ்திரீ வந்து சாட்சி நிற்பா, நியாயத்தீர்ப்பு நாளிலே நினிவே மக்கள் புறமதத்து மக்கள் சாட்சி நிற்பாங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து உங்கள் முன்னால் நின்ன பொழுது கூட சொந்த ஜனமே நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, நியாயத்தீர்ப்பு நாளிலே தண்டனை உண்டு என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகையாலே சொந்த ஜனம் என்கிற ப்ரிவிலேஜோடு கூட ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் மற்ற காரியங்களையெல்லாம் சொந்த ஜனம் என்று சொல்லி ப்ரிவிலேஜை எடுத்துக்கொண்ட மக்கள் மேசியா வந்த பொழுது, இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அவரை புறந்தள்ளினார்கள். விளைவு, நியாயத்தினார் நியாயத்தீர்ப்பு நாளிலே புறமதத்து மக்கள் எல்லாம் வந்து நிற்பாங்க, ஆனால் சொந்த ஜனமும் பரிதாபமாய் நிற்கும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு எச்சரிக்கை விடுகிறார். இன்றைக்கு ஆண்டவருக்கு முழு மனதோடு நன்றி செலுத்துவோம். நம்முடைய உள்ளங்களையும் ஆண்டவருக்கு கொடுப்போம். அதுதான் சிறந்த காணிக்கை. அந்த கா உள்ளத்தை கொடுத்து விட்டு நம்முடைய சிறப்பான காணிக்கையிலே ஆண்டவருக்கு கொடுப்போம். உள்ளத்தை கொடுக்காம எவ்வளவு விலை மதிப்புள்ள காணிக்கைகளை கொடுத்தாலும் வேஸ்ட்டு. அதனால் இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு பரிபூரணமாய் அவர் ஆளுகை செய்வதற்கு ஒப்பு கொடுத்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நன்றி பலி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.